பிரிசன் மினிஸ்டர் என்ன சொன்னால் ரகுபதி?
என்னவா இருக்கும்?
அண்ணாமலைக்கு பொய் சொல்வது மட்டும்தான் வேலையா?
இவனு போய் அப்படி சொல்ற? இந்த பால் வடிகிற முகத்தை பார்த்தா இப்படி சொல்ற மீனா, இது ஓவரா இருக்குடா.
நான் காலையில தான் வேலை. அவங்க வீட்டில் நேர்ந்து நேர்ந்து விட்டுருக்காங்க. எங்கள் அம்மா ரகுபதி வீட்டில் நேர்ந்து விட்டுருக்காங்க. பொய் சொல்றது மட்டும்தான் காலையிலேருந்து இரவு வரை இதான் எனக்கு வேலை.
ஹரிச்சந்திரன் கூட அப்பப்ப பொய் சொல்லிருக்கலாம், அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல்.
ஏயா பிரிசன் துறையை கையில வச்சிருக்கிற ஒழுக்கமா ஒரு வேலை செஞ்சிருக்கியா அது வரைக்கும்?
அதான்டா நாயே நானும் கேக்குறேன் உங்ககிட்ட.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
எங்கள் வேலை நாயை போல தப்பு பண்ணா கொண்டு வந்து மக்கள்கிட்ட வைக்கிறதா எங்க வேலை.
ஏய், நான் என்ன அது கொலைச்சது கடிச்சது இதே டயலாக் எத்தனை படத்துலடா சொல்லுவீங்க? போங்கடா.
சில நேரத்தில் நாம் எதற்காக அரசியலில் இருக்கின்றோம் என்கின்ற கேள்வி நம்ம எல்லோருக்கும் வரும்.
அதையே வேண்டாம் நானும் கேட்கிறேன்.
பவருக்காக இருக்கிறோமா, இல்ல நாமளும் பத்தோட பதினொன்னுமா இருக்கிறோமா?
ஏய் பவரு, நானாவது காமெடியன் தெரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா நீ காமெடியன் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்க பாரு, அதான்டா பெரிய காமெடி.
ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு அடுத்த பிரச்சனை வரும், இதை மறந்துட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிடும்.
ஆமா ஆமா.
பாதி நேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன். உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா?
ஏன் உனக்கே மறந்து போச்சா?
குறுக்க பேசப்படாது.
என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன என்ன பிரச்சனை சிரிச்சுக்கிட்டு கேக்குற?
நாம செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான். இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி, நான் அரசியலே தொடர வேண்டுமா என்கின்ற கேள்வி.
அப்படி இப்படி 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 எப்பா போயிட்டு வாப்பா.
தமிழகத்துல அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் போகணும்னு நினைக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி அதை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட,
தமிழ்நாட்டில் நடந்த மாதிரியான இன்சிடென்ட் வடக்கில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நிகழ்ந்தால், நிகழ்ந்துகிட்டு இருக்கு, நிகழ்ந்துகிட்டு இருக்கும்போது இந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இதே மாதிரி ஒரே நாளில் சம்மந்தப்பட்ட நபரை அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது, சாத்தியமே கிடையாது.
எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன், கருதுகின்றேன்.
பிஜேபி எப்படிப்பட்ட கட்சி? பெண்கள் பாதுகாப்பை பற்றி வாய் திறப்பதற்கு அவங்களுக்கு அருகதை இருக்கிறதா இருக்கிறதா? பிஜேபி சம்பந்தப்பட்ட ஹை ப்ரொஃபைல் கேசஸ் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கனாலே இவனுங்கெல்லாம் இதை பற்றி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட அருகதை இல்லாதவர்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
தமிழகத்தில் பெண் குழந்தைகள், பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை.
முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல, வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள்.
நீ ஏதோ பிளான் பண்ணிருக்க.
திமுக தான் இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாம இந்த அண்ணாமலை ஏதோ ஒண்ணு நேத்துல இருந்து கிளப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரா? எங்களுடைய குற்றச்சாட்டு அவர் திமுக இருக்கிறது என் குற்றச்சாட்டு இல்லைங்க.
அச்சோ டேய் டேய் நடிக்காதடா.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
இப்ப தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார்.
அண்ணே, அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கலந்துங்க, கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
நோ, முடியாது.
அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்து கூட்டலாம் பேசிட்டு இருக்கு. வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும்.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
சமூக நீதின்னு பேசுற பத்து பேர் இருக்கா. பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு பேசுற ஐம்பது பேர் இருக்கா. ஆனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்தப்போறேன்.
இந்த மாதிரியான ஒரு தலைவரை தமிழகம் இதுவரை பார்த்ததே கிடையாது. இப்ப பாரதிய ஜனதால இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒழுக்கக்கேடுக்கு இவர் தினசரி சவுக்கால்ல அடிச்சிட்டு இருக்கணும்.
நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய.
அண்ணாமலைக்கு அந்த பெண்ணின் மீதோ இங்க இருக்கிற சூழல் மீதோ பெண்களினுடைய பாதுகாப்பின் மீதோ அக்கறை இல்லை. அவரு தன் மேல எல்லா கவனமும் குவியணும் அப்படின்றதுனால ஒரு கோமாளி வேஷம் போடணும்னு ஆசைப்பட்டார்.
தீய சக்தி அழிக்கப்பட வேண்டும் தமிழகத்தில், அழிக்கணும், வேற வழி இல்லைங்க.
இந்த நாட்டுல உயிரோட வாழ தகுதி இல்லாத ஒரு கட்சின்னா பிஜேபி தான்டா.
சொல்லுங்க.
இந்த மாதிரி குற்றத்தில் ஈடுபடுறவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? இதே இந்த மாதிரி சமயத்துல நீங்க ஐபிஎஸ் அதிகாரியா இருந்திருந்தீங்க.
நான் சுட்டு தூக்கி வீசிட்டு போயிருவேன் சார்.
ஓ தெரியுமே.
பாஜகவுக்கு என்னடா இருக்குது இருக்கு இதை பத்தி பேசுறதுக்கு? ஏண்டா ஃபர்ஸ்ட் டைம் இந்தியால ரேபிஸ்ட்க்கு சப்போர்ட் பண்ணி ரேலி எடுத்த கட்சிடா நீங்கெல்லாம்.
அது சொன்ன நாலு பேர் எஃப்ஐஆர் தூக்கிட்டு வருவாங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதுன்னு வருவாங்க. தூக்கி வெளியே வச்சாதான் சரியா வரும். அந்த மாதிரி ரத்தம் சார் இது.
உனக்கெல்லாம் அருகதை இருக்கா ரேப் பத்தி பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுறதுக்கு? பாஜக அருகதை இருக்கா? கொடுமையான கொடுமை நித்தாங்க. பில்கிஸ் பானு கேஸ் பாரியா, கேங் ரேப் பண்ணவங்கள ஜெயில இருந்து வெளியே வரான். வெளியே அனுப்பிச்சுட்டு மாலை போடுறாங்க பிஜேபி ஆளுங்க, பாரத் மாதா கி ஜெய் சத்தம் போடுறாங்க. மேடையை போட்டு எம்எல்ஏ பிஜேபி எம்எல்ஏ கூட உட்காந்துருக்கான் மேடை போட்டு. சின்மயானந்த் கேஸ் பாருங்கடா, சுவாமி சின்மயானந்த் எக்ஸ் யூனியன் மினிஸ்டர், பொண்ணு ரேப் கேஸ் கொடுக்குது, பொண்ணை தூக்கி உள்ள போட்டாங்க ஜெயில. ஏண்டா அண்ணாமலை அதுக்கெல்லாம் கவலை இல்லையடா. குஜராத்ல நாற்பதாயிரம் பெண்கள் காணோம், டிராபிகிங், செக்ஸ் டிராபிகிங் போயிருச்சு எல்லாம்.
ஏதோ அரசியல் வந்தனால அடங்கி உட்கார்ந்துருக்கிறேன்.
டேய், நான் பாசமா தட்டினா பல்லு போயிரும்டா, ஓங்கி குத்துனா ஒண்ணுக்கு போயிரும், ஆக்ரோஷமா அடிச்சா ஆய் போயிரும்.
வேற வழியில கேட்டா கட்சி பொறுப்பு, தேசிய கட்சி மாநில தலைவர் எல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்கிறாங்க. அதனால வாயை பொத்திட்டு உட்கார்ந்துருக்கிறேன்.
டேய், பாம்பேல இருக்க தமிழருக்கு பலமே நான் தான்டா.
உன்னை பார்த்தா குடுக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
வளர்ந்த நாடு, one trillion dollar economy, one trillion bloody one trillion dollar, one trillion dollar economy. Ambani Ambani உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு பத்து முதலாளிகள் உருவாக்கி ஒன் ட்ரில்லியன் டாலர் டிக் போடுறக்கா, இல்ல ஏழை மக்களுக்கு வேலை செய்யறதுக்காக அரசு இருக்கா?
யார சொல்றான்?
என்ன கேட்கற கேள்வி நியாயம் இருக்கு? ஒன் ட்ரில்லியன் டாலர் என்ன வெங்காயத்துக்குன்னு கேட்கறேன்.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோத்து விட்டு போயிட போல இருக்கு.